ரோசாப்பூ துவையலுக்கு பட்டை மிளகா வச்சுக்குவோம். புளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு. துவையலுக்கு தேவையான கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த வெள்ளைப்பூடு வெங்காயத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த பட்டை மிளகாவும் உப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிடுவோம். நல்லா தண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா வேகமாக அரைச்சிரும். நல்லா இப்படி இழுத்து அமுக்கி அரைச்சோம்னா நல்லா அந்த விதையெல்லாம் நல்லா அரைச்சிரும். இப்போ வெங்காயத்தை வச்சுக்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு வச்சுக்கலாம். புளியை வச்சுக்கலாம். இப்படி அம்மியில் அரைச்சி வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரோசாப்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த ரோஜாப்பூ துவையலை வச்சுட்டு அப்படியே விரலை வச்சு ஒரு குழியை போட்டுக்கலாம். அப்படியே நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா கம கம கமன்னு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயோட தொட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.